ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது csoc அப்படி அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா சிஎஸ்ஓசினா என்னென்னா construction safety orientation course. இது வந்து நீங்கள் இந்தியாவிலேருந்து இங்கே வந்ததுக்கப்புறம் மொதல் நாள் இல்லை மூணாவது நாளோ வந்து மெடிக்கல் அனுப்புவாங்க. மொதல் நாள் அனுப்பி மூணாவது நாளில் வந்து உங்களுக்கு எஸ்ஓசி அப்படிங்கிற ஒரு கோர்ஸ் வந்து கம்பெனியே வந்து அனுப்புவாங்க. இது வந்து மனிதவள அமைச்சகம் MOM மூலமாக இதை பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லி, எதுக்குன்னு வச்சுக்கிங்கன்னா வந்து சாவை வந்து இப்போ வேலை இடத்துல வந்து இறந்து போகிறது இது மாதிரி இதுக்கெல்லாம் வந்து தவிர்க்கிறதுக்காக, அதாவது சேஃப்டியாக வேலை பார்க்கணும், அடிபடும், கை காலில் அடிபடும், இது மாதிரி பிரச்சனைகளுக்கெல்லாம் வந்து ஆகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நீங்கள் வந்து முறைப்படி இந்த கோர்ஸு வந்து பயிற்சி பண்ணி அந்த ஒரு கார்டு கொடுப்பாங்க. அந்த கார்டை வந்து அந்த அட்டையை வச்சு தான் நீங்கள் வந்து வேலைக்குள்ளே போக முடியும். இது வந்து நீங்கள் கட்டாயம் பண்ணால் மட்டும்தான், இதில் பாஸ் ஆனால் மட்டும்தான் நீங்கள் வந்து உள்ளே போய் வேலை பார்க்க முடியும். இல்லைன்னா இதை ஊருக்கு ஒரு 2-3 டைம் ட்ரை பண்ணிங்கன்னா அதுக்கு அப்படியும் நீங்கள் ஃபெயில் ஆகுறீங்கன்னா அதை வந்து ஊருக்கு அனுப்புறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த சேஃப்டி இல்லைன்னா நீங்கள் வந்து ஒர்க் பிளேஸில் வேலை பார்க்கும்போது ஒரு ஹார்னஸ் போடாமலோ, ஒரு ஹெல்மெட்டு, அதாவது பர்சனல் ப்ரொடக்டிவ் எக்யூப்மெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, PPE அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கோர்ஸில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே சொல்லிக் கொடுத்துருவாங்க. கை க்ளவுஸ் எப்படி யூஸ் பண்ணுறது, ஃபயரை பற்றி சொல்லிக் கொடுப்பாங்க, எப்படி ஃபயர் வந்தால் என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் சொல்லிக் கொடுப்பாங்க. இதில் வந்து க்ளவுஸு, ஏர் ப்ளக்கு எப்படிலாம் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி எல்லாத்தையுமே உங்களுக்கு டீட்டெயிலாக வந்து சொல்லிக் கொடுப்பாங்க. இது வந்து ஏன்னா இது கட்டாயம் ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா கன்ஸ்ட்ரக்ஷனில் மட்டும்தான் இருந்தது, ஒரு நாள் கோர்ஸாக இருந்தது. இப்போ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 2 நாள் இது வந்து கட்டாயம் பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. மொதல் நாள் வந்து ப்ராக்டிக்கலும், ரெண்டாவது நாள் வந்து மெயினு எக்ஸாமும் ப்ளஸ்ஸு csoc கோர்ஸும் நீங்கள் வந்து முடிக்கிற மாதிரி இப்போ கொண்டு வந்திருக்காங்க. இதை வந்து நீங்கள் ஏன் கட்டாயம் பண்ணணும்னா, இதை கட்டாயம் பண்ணலைன்னா உங்களுக்கு வந்து சேஃப்டியாக எப்படி வேலை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறது தெரியாது. அதுக்காக தான் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் சேஃப்டியாக வேலை பார்ப்பீங்க தான். இருந்தாலும் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு சில இடத்துல வந்து உங்களால் சேஃப்டியை வந்து பார்க்க முடியாது. ஒரு கிரேனுக்குள்ளேயோ ஒரு வண்டி வந்தால் எப்படி வேலை பார்ப்போமோ, ஃபோர்க்லிஃப்ட்டு ஏதோ ஒன்று வருது அப்படின்னா அது கீழே போய் நம்ம எவ்வளோ தூரத்தில் வேலை பார்க்கலாம், எப்படி பேரிகேட்டு போட்டு இதை அவங்க பேரிகேட்டு போட்டு வேலை பார்க்குறாங்கன்னா அதுக்குள்ளே போகலாமா போகக்கூடாதா, அதுக்கான சைன் போர்டு, அதாவது சமிக்கைன்னு சொல்லுவாங்க, அது மாதிரி அந்த சமிக்கையெல்லாம் பார்த்தா நீங்கள் போகக்கூடாது, இது வந்து போகலாம், இது பாதை அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு சமிக்கையிலையும் வந்து உங்களுக்கு போட்டு வச்சுருப்பாங்க. அதை பார்த்து தான் நீங்கள் உள்ளே என்ட்ரானமே தவிர நீங்கள் பாட்டு போயிடக்கூடாது. இதை வந்து MOM மூலமாக அப்ரூவ் பண்ணி உங்களுக்கு கம்பெனியே வந்து இதை வந்து அனுப்பும். இதில் வந்து ஸ்கில் சென்டரில் பார்த்திங்கன்னா இந்த எஸ்ஓசி கோர்ஸ் வந்து பண்ணுறதுக்கு எவர் சேஃப் அகாடமி, அப்புறம் வந்து ஏகேசி அப்சல்யூட் கைனட்டிக் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் இருக்குது. அப்புறம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃபண்டா குளோபல், இது மாதிரியெல்லாம் நிறையா வந்து ஸ்கில் சென்டர், அதாவது நீங்கள் கோர்ஸ் கற்றுக்கிறதுக்காக ஒவ்வொரு இடத்துலையும் இருக்குது. இதில் ஸ்கேல் இருக்குது, அப்புறம் வந்து ஏகேசி, அப்புறம் வந்து இந்த எவர் சேஃப் அகாடமி, அப்புறம் வந்து ஓங்ஃபங் அகாடமி, இப்படிலாம் நிறையா அகாடமி இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த அகாடமியெல்லாம் வந்து நார்மலாக வந்து ஒன் டே கோர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 49, 50 வெள்ளியும், அப்போ 2 நாள் கோர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 109 வெள்ளியும் இது வந்து அதில் வந்து மென்ஷன் பண்ணி வச்சுருக்காங்க இவ்வளவு தான் அப்படின்னு சொல்லி. அப்போ 2 நாள் கோர்ஸுக்கு வந்து 109 வெள்ளி, அப்புறம் வந்து அதில் ஜிஎஸ்டி எல்லாம் சேர்த்து வரும். அப்போ வந்து ஒரு 120 வெள்ளி வச்சுக்கோங்களேன், அது மாதிரி வரும். இதை வந்து நீங்கள் பண்ணதுனால உங்களை வந்து சேஃப்டி, அதாவது ஒர்க் பிளேஸில் வந்து ஜீரோ ஆக்சிடெண்ட் ஆகலாம். ஜீரோ ஆக்சிடெண்ட்டை வந்து, அதாவது ஜீரோ ஆக்சிடெண்ட் அப்படின்னா தவிர்க்கலாம் ஆக்சிடெண்ட் ஆகிறது, அப்புறம் வந்து இந்த இறப்பு நடக்கிறது, இது மாதிரி இதெல்லாம் வந்து தவிர்க்கலாம். அப்படிங்கிறதுக்காக வந்து இது சிங்கப்பூர்லேயே வந்து முழுக்க முழுக்க வந்து உயிரோட வேல்யூ வந்து தெரிஞ்சு யாருமே அடிபடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த கோர்ஸை வந்து கட்டாயமாக வந்து படிக்கணும், தெரிஞ்சுக்கணும், சேஃப்டியை பற்றி தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக csoc அப்படின்னு ஒரு கோர்ஸை வந்து அறிமுகப்படுத்தி அதில் வந்து 60% எல்லாம் தேர்ச்சி பெறணும். இதில் வந்து ஃபெயில் ஆகிறவங்களும் இருக்காங்க. ஏன்னா வந்து ஒரு சில பேர் படிக்காமல் வர்றாங்களா, அவங்களுக்காக வந்து கொஞ்சம் சரியாமல் 2ஆ டைம் 3ஆ டைம் ஃபெயில் ஆகுறாங்க. இதெல்லாம் வந்து சேஃப்டியை வந்து கன்ஸ்ட்ரக்ஷனில் நீங்கள் உள்ளே என்ட்ராகிறதுக்கு முன்னாடியே வந்து, அதாவது தெரியாத ஆளுக, புது ஆளுக வந்தாங்கன்னா தெரியாததுக்கு வாய்ப்பு இல்லை. பழைய ஆளுகளே வந்து 2-3 டைம் ஃபெயில் ஆகுறாங்க. இதை வந்து அதனால் தெரிஞ்சு அந்த கொஷினை வந்து புரிஞ்சு படித்து பாஸ் ஆகி உள்ள வேலை பார்க்க சொல்லுங்கள். அதே மாதிரி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இது வந்து வருஷத்துக்கு வருஷம் 2 வருஷத்துக்கு ஒரு டைம் இதோட வேலிடிட்டி இருக்குது. 2 வருஷத்துக்கு அப்புறம் வந்து நீங்கள் திரும்பவும் போய் அந்த கோர்ஸை முடிக்கணும். இதெல்லாம் முடிக்க வேண்டாம், எனக்கு ஒரு டைம் பண்ணால் போதும் அப்படின்னா நீங்கள் அடுத்த லெவல் வந்து சேஃப்டி கோர்ஸ், சேஃப்டி சூப்பர்வைசர் கோர்ஸை பண்ணுங்கள். அந்த வந்து சேஃப்டி சூப்பர்வைசர் கோர்ஸை பற்றி அடுத்த டைம் நம்ம பார்ப்போம். அதே வந்து நம்ம வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா Kcitydonmuruganantha YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. தொடர்ந்து அடுத்த வீடியோ நம்ம வந்து என்ன போடுறோங்கிறத பாருங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா Kcitydonmuruganantha YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே வந்து தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.